ஒரு வக்கீலுக்கு படிச்சுட்டு கேஸ் கிடைக்காத வக்கீல், சரி நம்ம இதில் ஒன்றும் நடக்கலை, ஒரு டாக்டர் ஆகிடலாம்னு சொல்லிட்டு ஒரு கிளினிக் திறக்கிறார். போர்டு வைக்கிறார், எந்த வியாதியும் குணப்படுத்த முடியும், நான் குணப்படுத்தினா நீங்கள் 500 ரூபா ஃபீஸ் கொடுத்துருங்க, குணம் ஆகலைனாக்கா நான் 1000 ரூபா உங்களுக்கு கொடுத்துட்றேன். பெரிய கூட்டம் கூடுது. அந்த ஒருத்தர் என்ன பண்ணார், எப்படி இந்த வக்கீலுக்கு கேஸ் கிடைக்கும், அந்த மாதிரி டாக்டருக்கு ஒரு டாக்டர் வராரு, அவருக்கு கேஸே இல்லை, எப்படியாவது இந்த போலி வக்கீல் டாக்டர்கிட்ட பணத்தை கறந்துடணும்னு சொல்லிட்டு, டாக்டர் எனக்கு நாக்கில் சுவை தெரியல, ஏதாவது மருந்து கொடுங்கன்னார். டாக்டர் வந்து, நர்ஸ் அந்த 23ஆம் நம்பர் பாட்டிலேருந்து 2 சொட்டு கொண்டு வந்து நாக்கில் விடுங்க. நாக்கில் விட்டு, ஐயோ இது பெட்ரோல் ஆச்சுன்னார். சுவை உணர்ந்துட்டீங்களா இல்லையா, எடுங்க 1000 ரூபாய். 1000 ரூபாய் கொடுத்துட்டோம். ஒரு 2 வீக்ஸ் ஆச்சு. திருப்பி எப்படி அந்த 1000 ரூபா வாங்கினு சொல்லிட்டு திருப்பி அந்த ஆள் திருப்பி வர்றார் அந்த டாக்டர்கிட்ட. டாக்டர் இந்த முறை வந்து எனக்கு மறதி அதிகமாக போச்சு, அவ்வளோதானே நர்ஸ் இந்த 23 நம்பர் பாட்டிலேருந்து 2 ட்ராப்ஸ் கொண்டு வந்து அவர் நாக்கில் வைக்கணும். ஐயோ அது பெட்ரோல் ஆச்சே மறதி இல்லையே உங்களுக்கு, கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கீங்களே, அதனால் 1000 ரூபா. அவர் ரொம்ப கஷ்டமாக போச்சு, என்ன இப்படி இப்படி பண்ணுறானே இவன் சொல்லிட்டு இந்த தடவை ஏதாவது பண்ணிடணும்னு சொல்லிட்டு, டாக்டர் எனக்கு கண்ணு தெரியல டாக்டர். கண்ணு தெரியலையா? ஓ I'm sorry patient, I am very sorry, இதுக்கு என்கிட்ட மருந்து கிடையாது, இந்தாங்க 1000 ரூபாய் இன்னும் கொடுக்குறார். யார்? அந்த போலி டாக்டர். அதை வாங்கின அந்த பேஷண்ட்டு, 1000 ரூபா இல்லை டாக்டர், இது 500 ரூபா, கண் தெரியல உங்களுக்கு. இதில் என்ன தெரியுதுனாக்கா வக்கீலை எந்த காலத்தையும் ஏமாற்ற முடியாது.